விவசாய பெருந்தகைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம A I தொழில்நுட்பம் மூலியமா வெள்ளை ஈ தாக்குதலை ஆரம்பத்திலேயே எப்படி கண்டுபிடிச்சி கட்டுப்படுத்தி தடுப்பு நடவடிக்கை எல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசுவோமா? ஓகே. A I தொழில்நுட்பத்துல வெள்ளை ஈ தாக்குதலுக்கு முன்னையே சில அறிகுறிகளை ஒண்ணு நீங்க உங்க ஸ்மார்ட் போன் மூலியமா பிக்சர் எடுத்து அப்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். எங்க எங்க வாட்ஸ்அப் குரூப்லயே கூட அப்லோட் பண்ணலாம். அல்லது சில சில பிளான்ட் வில்லேஜ் மாதிரி சில அப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அதுலயும் நீங்க பண்ணலாம். அது இல்லாம நேத்து நான் சொன்ன மாதிரியே ட்ரோன் சர்வே மூலியமா இதனுடைய இண்டிகேஷனையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது மூலியமா என்ன ஆகும்னா, எந்த அளவுக்கு தாக்கம், எந்த எந்தெந்த அதாவது உங்க ஒரு ஏக்கர் நிலம் இருக்குன்னா அந்த ஒரு ஏக்கர்ல எந்தெந்த பகுதிகளில் அதிகமா தாக்கும். அது மட்டும் இல்லாம வெள்ளை முட்டை, இளம் குஞ்சு, இந்த மாதிரி ஆரம்ப கட்ட சேதம் இதெல்லாத்தையும் வந்து நம்ம மனுஷ க நம்ம கண்ணுக்கு தெரியாது அது. ஆனா camera image and drone image மூலியமா அழகா கண்டுபிடிக்கலாம். அது எப்படி அது செய்யுது? A I தொழில்நுட்பத்துல இலையோடைய நிறம், கலர், அமைப்பு, சின்ன சின்ன சேஞ்சஸ் கூட துல்லியமா அது கணக்கு போட்டுரும். இதை வச்சுதான் நம்மளால அதை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுல தீவிரத்தை நம்ம அளவிடலாம். அது எந்த அளவு பாதிப்பு இருக்குதோ அதுக்கேத்த வந்து நம்ம தடுப்பு நடவடிக்கை எடுக்கலாம். ஆஹ் அது மட்டும் இல்லாம நம்ம இந்த A I செயலி என்ன பண்ணும்னா, வெதர் கண்டிஷன்ஸையும் ஒன்னா வச்சு கணக்கு போட்டு சொல்லும். நம்மளால அது கணக்கு போட முடியாது. ஸோ குறிப்பிட்ட வெப்பநிலை ஈரப்பதத்துல வே வேகமா பெருகும். நம்ம எப்ப பார்த்தாலும் நம்ம இது ஹைட்ரோமீட்டரையோ அல்லது டெம்பரேச்சரையோ வச்சு பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. ஏஐல அது ஆட்டோமேட்டிக்கா கண்காணிச்சு இந்த இதுல இந்த தாக்கம் வரும், அதனால நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவோம். இது வெப்பநிலை, ஈரப்பதம், காற்றின் வேகம் இதெல்லாம் வச்சு கூட வெள்ளை வெள்ளை ஈ பெருக்கத்தை நம்ம கணிக்க முடியும். அதே மாதிரியே ஆஹ் இந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துல இருந்து குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எந்த ஏரியாவில எந்த மாதிரி பயிர்கள்ல வெள்ளை ஈ தாக்கம் அதிகமா இருக்குங்கிற டேட்டா இருக்குல்ல, அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏத்த மாதிரி தீர்வு சொல்றது A I ஆல முடியும். நம்மளால அதை கால்குலேட் பண்ணி சொல்ல முடியாது. ரொம்ப உட்காந்து மணிக்கணக்கில் ஒர்க் பண்ணா கூட ஒரு ஏரியாவை மட்டும்தான் நம்ம கணிக்க முடியும். AI வந்து என்டையர் ஏரியாவுடைய டேட்டாவை எடுத்து கடகடன்னு கணக்கு போட்டு உங்களுக்கு சொல்லிடும். ஸோ சரி, ரொம்ப தாக்குதல் அதிகமாயிடுச்சு. இது வந்து நம்ம வருமுன் காக்கிறத பத்தி பேசணும். தாக்குதல் அதிகமாயிடுச்சுன்னா கண்டிப்பா ட்ரோன் ஸ்ப்ரே அல்லது ட்ரோன் ஸ்ப்ரேல தான் இது பெட்டர் control ஆகும். நம்ம வந்து ரக்ஸாக்கு நம்ம முதுகுல கட்டி அடிக்கிறோமே பவர் ஸ்ப்ரேயர், அதுல வச்சு எல்லாம் அந்த அளவுக்கு control பண்ண முடியாது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரியே இதுக்கு வந்து நம்ம இந்த கேமரா மூலியமா இதை வாட்ச் பண்றது அப்படிங்கிறதும் பண்ணலாம். ஆனா அதுக்கு ஐஓடி டிவைசஸ்ன்னு சொல்ற அந்த செட்டப் பண்ணணும். அதெல்லாம் பண்றதை விட நம்ம ஒரு ஒரு சர்வே பண்ணிட்டு போயிடலாம் ஈஸியா ட்ரோன் மூலியமா. அதுல இருந்து நம்ம இதை நல்ல முறையில control பண்ண முடியும். அதனால பொதுவாகவே இயற்கை உரங்கள், இயற்கை பூச்சிக்கொல்லிகள்ல இது ஓரளவு control ஆகுது அப்படிங்கிறது தான் பெரும்பாலும் எல்லாரும் சொல்றாங்க. வேப்பெண்ணெய், பூண்டு கரைசல் இதெல்லாம் வந்து இயற்கை முறையில வந்து பண்ணும்போது அதுல AI தொழில்நுட்பம் யூஸ் பண்ணும்போது அதனுடைய எஃபெக்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். இதுதான் இதுல ஒரு பியூட்டி. நம்மளா ஒரு இது பண்றோம் பண்ணும்போது அந்த கால்குலேஷன் அளவு, அந்த தெளிக்கிற டைமு, எவ்வளோ தெளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் AI யூஸ் பண்ணும்போது சுகுரா நம்ம அதை செய்ய முடியும். இதெல்லாம் தான் வந்து ஏஐனுடைய யூஸ்ஃபுல்லு. அதே மாதிரி நிலத்தோட தன்மை, பூச்சி தாக்குதல், இந்த இந்த வரலாறு இருக்குல்ல, இது எப்போ தாக்குனுச்சு, இதுக்கு முன்ன எந்த ஏரியாவில் என்ன மாதிரி கிராப்பை தாக்குனுச்சு, பக்கத்து காட்டுல வந்துச்சா, பக்கத்துல எந்தெந்த எத்தனை ஏக்கர்ல வந்துச்சு, இப்படிங்கிற டேட்டாவெல்லாம் அனலைஸ் பண்ணதுக்கு நான் ஏற்கனவே ஏற்கனவே சொன்ன மாதிரி AI வேணும். அதே மாதிரி இது களைக்கொல்லி, களை கட்டுப்பாட்டுலையும் இது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. இதுல இதுல வீட் control வந்து வீட் கண்ட்ரோல்லையும் AI பெரிய லெவல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரியே ஃபெர்டிலைசர் மேனேஜ்மெண்ட், ஃபெர்டிகேஷன் சொல்லுவாங்க, அந்த ஃபெர்டிலைசர் மேனேஜ்மெண்ட்லையும் AI வந்து control ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி முன்கூட்டி எச்சரிக்கை சொல்றதுல AI யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் இந்த ஏஐய நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு இதுலயும் நம்ம AI எப்படி உபயோகம் ஆகுங்கிறத பத்தி தான் நம்ம பேசுவோம், இனிமேலும் பேசுவோம், இதுக்கு முன்னையும் பேசணும், இனிமேலும் பேசுவோம். ஆகையினால இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் நம்ம பயன்படுத்துறதுக்கு of course of course AgriSight app ready ஆயிட்டு இருக்கு, அது வரப்போகுது. ஆனா அதுக்கு முன்ன இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நீங்க இந்த ட்ரோன் சர்வே பண்றதை பத்தி நீங்க வந்து தீவிரமா ஒரு முயற்சி எடுங்க. அதுதான் நான் சொல்ல விரும்புறேன். சரிங்களா? நாளைக்கு சந்திப்போம். வணக்கம்.